நைட்டு பகலுன்றதுனால உயிர் சேதம் எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாரும்
தற்காலிகமாக அந்த கார்ப்பரேட் ஸ்கூல் தங்க வச்சுக்கிறாங்களா எல்லாரையும்?
ஆமா, அங்கதான் தங்க வச்சிருக்காங்க.
அதில் யாரும் வெளியே வைக்க மாட்டாங்க.
ஆனா 2ஆம் தேதி ஸ்கூல்ன்றதுனால ப்ரெஷர் கொடுப்பாங்க. நம்ம அதை ஒன்றா கேட்டு வாங்கி தரோம். நாங்கள்
வந்து
இவங்க ஸ்கூல்ல தங்கின்றதுனால 2ஆம் தேதி ஸ்கூல் ரூம், அதனால எல்லாரும் வெளியே கிளம்பணுன்றாங்க.
நேத்தே சொல்லிட்டேன்.
நேற்று வீடு வாசல் இல்லாத இந்த மழையில
நேத்து நைட்டு அப்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம பசங்க தான் நைட்டு 1:30 மணி 2 மணிக்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. காலையில நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தான் இங்க இருக்காங்க. 5:30 5 மணிக்கெல்லாம் கண்ணு முழிச்சு பார்த்தா அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போறாங்களா போலியா, சாப்பிட்றாங்களா சாப்பிடலையா?
டீ காஃபி தண்ணினா கூட அவங்க தான்
எப்படி இருந்துச்சு?
நைட்டு 10 மணிக்கு குழந்தைங்களுக்கு பால் எல்லாமே, நைட்டி எங்களுக்குலாம் நைட்டி ஒரே நைட்டியே போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே அவங்க என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியல, எப்படியோ தெரியல, வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
தெரில. ஆமாம் ஆமாம், சரி பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை இல்லை, அந்த ஸ்கூலில் தங்கியிருக்காங்க இல்லையா, அதை அதான்.
தாரணி தாரணி கேம்ப்.
திருவாரூர் அவர் தான் பண்ணிருக்காங்க.
மண்டபம் தங்கலாம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 பேராக தங்கலாம் மண்டபம்.
அதுக்கப்புறம் இதை எப்படி உங்களுக்கு கேட்பாங்க?
இப்போ 50,000 ரூபாய் வந்து 40,000 ரூபாய் கவர்மெண்ட் போட்டுருக்காங்க, 8,000 ரூபாய் கவர்மெண்ட் போட்டுருக்காங்க. இது இல்லாமல் தன்னார்வலர்களாக வரவங்க வந்து ஒரு 6,000 ரூபாய்.
அது வந்து போதுமான ஏதாவது ஸ்கீம்ஸ்
எவ்வளோ?
வீடு வந்து இன்னொருத்தவங்க வந்து ஒரு 60,000 ரூபாய் எவ்வளோ பார்ட்டியே வந்து எவ்வளோ
ம்.
அது அவங்க இப்போ ஆர்பிஐ இருக்காங்க, அவங்க கொடுத்துருவாங்க.
ம்.
மற்றபடி பொருட்கள் எல்லாமே ரீயூஸ் பண்ணுற வீடு எல்லாமே வந்து 18 வீடு வந்து கம்ப்ளீட்லி வந்து டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு.
ம்.
6 வீடு மட்டும்
ம்.
இது வந்து போதுமான வீடு கட்டணும், ஓட்டு வீடு கட்டணும், அது வந்து சாப்பிட்றாங்க. நம்ம தான் சாப்பிட்றோம்.
ம்.
கவர்மெண்ட் சைடு வந்து முகாம் நடத்துறாங்க. முகாம் 2 பேர் இருக்காங்க. இப்போ இங்கே வரணும்
எத்தனை பேர் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க?
அண்ணா வணக்கண்ணே. ஆ வணக்கம் வணக்கண்ணே.
அந்த ஸ்கூல்னா அந்த ஸ்கூலில் வச்சுட்டோம். அங்கே யாரும் அந்த 24 பேர் அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் வச்சுக்கிறோம்.
அந்த இதுக்கு வராருண்ணே, பக்கத்தில்
நல்லா தேர்த்து வந்து அங்கே நாங்கள் லிஸ்ட்டு கேட்டோம்.
டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில்.
24 பேர் சொல்லியிருந்தாங்க. அது அங்கே இருக்கு சொன்னாங்க.
இனிமேல் தானே
அந்த ரிப்போர்ட் வச்சு தான் போகிறோம்.
கவர்மெண்ட்
பிரச்சனை ஆகிடும், நீங்கள் அங்கே கொடுங்க அப்படின்னாங்க.
ஒரு 4 மணிக்கு அடிக்கலான்னு பார்த்தா அண்ணன் 3 மணிக்கு அடிச்சிங்க.
என்ன பேர்? பையன் என்ன சொன்னான்?
சொல்லுங்க. 4 மணிலாம் இல்லை பார்த்தா இங்கே தான் நான் காலையிலேருந்து சாப்பிட்லண்ணே.
ஆறாது
ஆராத்யா.
சரி.
இந்த ஃபுட்டு 9 வேளைக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து விசாரிச்சாங்கன்னா கூட 9 வேலைக்கு தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, அது எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கே அவர் அண்ணா பேசிக்கிறாரு, இல்லை எம்எல்ஏ பேசிக்கிறாரு, அதை அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லலாம்.
என்ன 9 வேலைக்குன்னா?
9 வேளைக்கு தான் தருவாங்களாம். அதுக்கு மேலே தரமாட்டாங்களாம். நேற்று நைட்டே உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டே கால் பண்ணி இவங்களுக்கு கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸ் தான் கேட்டதுக்கப்புறம் தான் நேற்று நைட்டு ஃபுட்டே தந்தாங்க. அவங்களோட கணக்குப்படி நேற்று மத்தியானமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இனிமேல் கார்பரேஷன் என்ன சொல்கிறாரு, இப்போ அதுக்கு மேலே நாங்கள் தரணும், மேலே வந்து சொல்லணும், யாரும் சொல்லலை அப்படின்றாங்க. ஸோ இப்போ திரும்பி அந்த ஃபுட்டு தான் கொடுப்பாங்க.
ஜோன்ல சொல்லணுமா?
ஆமாம்.
நான் சொல்லிட்டு
வந்து எங்கே போகலாம்? இடத்த பார்க்கலாங்க.
ஏய் தம்பி, கேமரா எடுக்கிறியா? எடுதாப்புல.
எப்படி அவர் கூட எப்படி வந்து
ஆ பாப்பா
பாப்பா பாப்பா வருமா? இந்த சைடு வராதீங்க. நீங்க முன்ன வந்துருங்க.
கூட்டத்து.
அது இல்ல பசங்க நடந்து நடந்து வந்துருக்காங்க.
ஏய் இதெல்லாம் பார் கீச்சிக்கு அதெல்லாம் கை கால்லாம்.
போயிடுங்க
பாப்பா போயிடு.
கூப்பிட்றாங்க பாரு வெளியே.
ஐயா அந்த பக்கம் வழி இருக்கா ஐயா? ஐயா இந்த பக்கம் வழி இருக்கா?
ஹலோ, இங்க வர அதே தம்பி.
இந்த பக்கம் வழி இருக்கா ஐயா?
சம்பவம் நடந்துச்சுன்னா ஓடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
தண்ணி குடிக்கவா?
அது உள்ள வீடு
இந்த வழி இருக்கான்
சரி, நான் வாங்கி
பார்த்து.
ம் சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் ஏன்டா எங்கடா வர?
ஹலோ, ஃப்ரெண்ட்ல வந்துரு, நான் நிற்கிறேன் வாயா.
ஒன்றும் யாரும் வேணாம் விடு.
ஹலோ, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். வெளியே நின்றுக்கிறாரு. ஹலோ, நான் இந்த ஒரே செகண்ட்.
இப்போ முன்ன போங்கப்பா, தயவுசெய்து முன்ன போங்க. காலை
போக
இருக்கட்டும், போயிட்டு.
போக முடியாது.
கொஞ்சம் நவுந்து, கொஞ்சம் நவுந்துங்க. ஏமலாம் ஏமலாம்.
இதில் தான் தங்கிக்கிறீங்க.
கரண்டே இல்லை.
உங்களுக்கு பழைய வீடு 20 வருஷம் எங்க
பாருங்க.
அண்ணா ரவியண்ணா வா அப்படி வா.
வேற இந்த இது வச்சு நான் வாழ மாட்டேன். இதுதான் எனக்கு என் புள்ள.
அப்படியே வீடியோ எடு. அப்படியே வீடியோ எடு.
அங்கே ரெட்டைமலை சீனிவாச நகர்ல எடுத்து போட்டாரு. இங்கே வந்து தான் எனக்கு இது பண்ணுது. நான் அப்படியே வச்சுங்க.
வெளிச்சம் இல்லையா நைட்டில்?
லைட் கரண்ட் எல்லாம் அறுத்து போட்டாங்க.
அந்த
எனக்கு அன்னைக்கு எனக்கு வந்து நீங்கள் கையை போட்டு பண்ணீங்க. இன்னைக்கு நான் அந்த துணி வச்சு என் புருஷனோட வச்சு உங்களை வச்சுங்க. வேற எதுவும் கட்சியிலே மாற மாட்டேன். எந்த கட்சி எனக்கு தேவை கிடையாது. இது எனக்கு இந்த வந்து தான் உயிர் கட்சி. என் உயிர் போகிற வரைக்கும் இந்த கட்சியில் தான் என் உயிர் போகும். அவள் தான் எனக்கு வேற எதுவும் வேணாம். மருமகா
அம்மா இங்க வந்து பேசுமா.
இதுவே பகலா இருக்கும், நாங்க ஓடிட்டோம். எதுவுமே எடுக்கல. சிலிண்டர் மட்டும் தூக்கி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே அப்படியே திறந்து விட்டு ஓடிட்டோம் நாங்க.
ஒண்ணே ஒன்று நான் உள்ள மாட்டேன், ஓட முடியாத
இதுவே நைட்ல 1 மணிக்கு 2 மணிக்கு எரிஞ்சிருந்தா நாங்க எதுவும் பண்ண முடியாது.
என்னை பிடிச்சி
பசங்க நான் எல்லாம் போயிட்டோம்.
அங்கே போய் ரோட்டில் தான் வந்துட்டு
ஒரு எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஒரு மாற்று இடம் வேணும் எங்களுக்கு. ஒரு வீடு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே போல கையெழுத்து கும்பிடுவோம் நாங்க. வேற எதுவுமே வேணாம். எங்களை அரிசி பானை எதுவுமே வேணாம். ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்தா போதும். வெள்ளத்துலயும்
முன்னாடி எங்க குடியிருந்தீங்க? இந்த 20 வருஷம் முன்னாடி
ரெட்டைமலை சீனிவாச நகர் எக்மோர்ல தான் இருந்தோம்.
அங்க வந்து அங்க வந்து
அங்க இருந்துட்டு தான் சரின்னு சொல்லிட்டு நான்
அங்க இருந்து உங்களுக்கு வீடு கொடுக்கலையா?
எதுவுமே கிடையாது. அங்கேயும் வீடு கொடுக்கல, இங்கேயும்
அதுல இருந்தே கலை நகர் போனோம். அங்க வாடகை வீடு
அங்க யாருமே எதுவுமே செய்யல எங்களுக்கு. நாங்கள் அங்கே இருந்து தான் இங்கே வந்து நாங்கள் இப்படி லோன் போட்டுருக்கோம். வேற
இங்க வீடு எந்த இடத்துல வந்து பிடிச்சி?
எனக்கு வந்து ஒருத்தர் இந்த மாதிரி
காலி இடமா இருந்துச்சா? இந்த மாதிரி செட்டாக வந்து
இல்லை, காலி இடமா தான் இருக்கு. ஒருத்தர் வந்து களை கேட்டு, அம்மா எனக்கு இடம் இல்லாத நான் இருக்கிற பசங்களை உள்ள வந்து எல்லா பசங்களும் வெளியே தான் விளையாடிட்டு அதுங்களை வச்சுக்கின்னு நான் இப்படிலாம் வசதி பண்ணேன்.
வணக்கம், இங்கே வந்துருங்க. அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
எனக்கு வேற எதுவுமே இல்லை ஐயா. எனக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. பிள்ளைங்களை வச்சுக்கின்னு நான் பாதுகாப்பு எனக்கு ஒரே ஒரு பையன், 4 பேர் பசங்க.
வீடியோ
வந்து பெரிய பொண்ணு காலேஜ், அதுக்கு சீட்டு கிடைக்காது, அது லோன் போட்டு கையில் காசு இல்லாத எங்களை கவர்மெண்ட்
+2 என் பொண்ணு +2 முடிச்சுட்டு இந்த வருஷம் காலேஜ் சார்.
அது அதுக்கு சீட்டும் கிடைக்கல, அது பணமும் இல்லை, கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. நான் தவிர்த்துக்கணும். எதுவும் கிடைக்கல ஐயா எங்களுக்கு.
மார்க் எவ்வளோ? மார்க் எவ்வளோ?
மார்க்கா 438.
தானே?
அது எடுத்துக்குது. எதுவுமே
எழுதி போட்டது எந்த காலேஜ் வரல தெரியல.
ஆனா இன்னும் கவுன்சிலிங் தொடங்கல.
ஆனா எந்த காலேஜ் வரல.
எந்த காலேஜ் அப்ளை பண்ணிருக்கீங்க?
எதுன்னு ஒன்றும் எதுக்கு பணம் தான் ஐயா எதுவுமே இல்லை.
கோயம்புத்தூர் காலேஜ் அப்ளை பண்ணிங்க சார்.
நான் இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறதுக்கு என்னால் முடியல. எங்கள் சொல்லி வேலைக்கு போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி வச்சுக்கினா
அது மாதிரி அவங்களுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கு இதுவே ஓட இருக்கும்.
அந்த ஒரு பையனை இது இன்ன வரைக்கும் இன்னைக்கு 5 நாள் ஆச்சு, கரண்ட் கூட இல்லாத
ஓட இருந்தா எங்களுக்கும் பிடிச்சிருக்கோம், நாங்களும் உள்ள மாட்டிருக்கோம். நாங்க ஆனா உஷாரா சிலிண்டர் மட்டும் தூக்கி போயிட்டோம். மீதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு தான் போனோம். நாங்க ஒரு 4 நாளா இருக்கிறோம்.
எங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்தாக்கா எங்களுக்கு போதும்.
ஒரு கரண்ட் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
வேற எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
நைட்ல தூக்கமில்ல. நாங்க ஸ்கூல்ல தான் சார் படுத்துன்னு இருந்தோம் நாங்க.
அரிசி வேணாம், பருப்பு வேணாம், வேறு எதுவுமே எங்களுக்கு வேணாம் ஐயா. எங்களுக்குன்னு உட்கார ஒரு இடம் இருந்தால் போதும்.
சரி மழை வருதுன்னு 2 நாளாக இருக்கோம். மீதி நாளாக நாங்கள் ஸ்கூலில் தான் இருந்தோம். கார்பரேஷன் ஸ்கூலில் தான் தங்கியிருந்தோம்.
அங்கே தான் இந்த பக்கத்தில் உதயசூர் நகரில்
நாஸ்டா கொடுத்தாங்க,
ஆமாம் ஆமாம்.
ஒரு கட்சி, அங்கே தான் இது நல்லா கும்பலாக அங்கே தான் இட்டு போய் போட்டு அங்கே ஜனங்க கத்திக்கின்னு கூவிக்கின்னு இருக்குதுன்னு சரி நம்ம அங்கே விடணும்.
எல்லாமே இது பண்ணாங்க.
போலீஸ்காரங்க வர விடாதுன்னாங்க. அப்புறமா அவங்களை கேட்டுக்கணும், ஐயா எனக்கு மாத்திரை கூட எடுக்கிறதுக்கு முடியாது கலக்குது, மாத்திரை உள்ள மாட்டிச்சு ஐயா, எனக்கு கேராக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து உள்ள நேற்று இன்றைக்கி தான் இருக்கிறோங்க. இது உள்ள இதை நாங்கள் தான் காட்டணும். அதுக்கு தான் நாங்கள் இது இந்த இடத்துக்கு கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் கரண்ட் போட்டு
ஸ்கூலுக்கு வாங்க, நான் கொஞ்சம்
அந்த ஸ்கூலில் வந்துருங்க.
கொடுத்தா கொஞ்சம்
நல்ல திட்டம் பார்த்தீங்களா, அண்ணன் அண்ணா மூலியமாக கொடுக்குறோம், வந்துருங்க.
கொஞ்சம் அரிசி கொஞ்சம் ஒரு சின்ன உதவி.
சரிங்க சார்.
உதவி சொன்ன உடனே வாங்க.
பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உஷார்.
சார்,
அதுதான் எனக்கு அது கொஞ்சம் இல்லை
பாப்பா பிள்ளை படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூலில்
சரி.
கொஞ்சம் போனால் கூட எதுனா
காலேஜில் சேர்த்து விடுங்க.
காலேஜ்ல சேர்த்துறோம்மா. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்து தான் நிறைய பேர் அண்ணா காலேஜ்ல டீச்சர் ட்ரைனிங் கூட சேர்த்து இங்க
அண்ணா அண்ணன் வழி விடு.
எனக்கு அதை மட்டும் எனக்கு கொஞ்சம்
முடிச்சிருக்காங்க.
அம்பேத்கர் காலேஜ் சீட்டு வேணுமானு சொல்லுங்க, நாங்கள் வாங்கி தரோம்.
நீங்க வாங்க, நான் சேர்க்கிறேன்.
சரிங்க சார். நான்
ஏன் எந்த காலேஜ் இருந்தாலும்
நீங்கள் நம்பர் கொடுங்க ஐயா.
சரிங்க மேடம்.
பரவாயில்ல.
ஃபோன் நம்பர்
இந்தாங்க போட்டு நம்பர் போடுங்க, வாங்க, நாங்கள் வாங்கி கொடுத்துறோம்.
ஐயா நம்பர் கொடுங்க ஐயா. சரி ஐயா, நான் பண்ணுறேன் ஐயா.
சரிங்க சார், நான் வரேன்.
காலேஜ் வாங்கி கொடுத்துறோம்.
ரொம்ப thanks sir. இது வந்து யாரும் இது வந்து உள்ள வந்து பேசுனது இல்ல
எனக்கு அன்னைக்கு இந்த
எங்கள் தலைவர் அங்கேருந்து தான்
யாருமே.
கை கொடுத்த ஐயா,
வந்தவர்.
நிஜமா
எனக்கு அன்னைக்கு கை கொடுத்த
நீ போங்க போங்க, மீண்டா மீண்டா போங்க, மீண்டா போங்க.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல சார்.
இல்லையா,
அந்த எரிஞ்ச வீடை தான் பார்த்துட்டு போறாங்க. இது மாதிரி உள்ள வந்து யாருக்கும் இல்ல, எதுவுமே இல்ல சார்.
எனக்கு அன்னைக்கு இந்த சாமி
போங்க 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 போங்க, அப்படியே போங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப
இன்னைக்கு இந்த சாமி எனக்கு கை கொடுக்குது.
உங்கள் பேர் என்ன?
சந்தோஷமா இருக்கு சார். நீங்க வந்தது சத்தியவாணி.
வாக்கா அப்படி வாக்கா.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
என் பேர் காளிமா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் மூர்த்தி.
நீங்க வந்தது இது வரல வந்தாங்க எல்லாரும், எம்எல்ஏ அமைச்சருங்கெல்லாம் வந்தாங்க.
அது நம்ம கட்சி பேர் தான் அவருக்கு வச்சுது. இன்னும் அதை எழுதி அதிலே வச்சுக்கிற மாதிரி ஐயா, அதே எழுதி வச்சுக்கிற மாதிரி ரெட்டமலை சீனிவாச நகர்னு சொல்லிட்டு அதை எழுதி
எரிஞ்சதை மட்டும் பார்த்துட்டு போனாங்க. உங்க
ஆமாம், அது
வச்சுக்கிறேன்.
கட்சி தான் சார் எங்க மாமனாரு விடுதலை சிறுத்தை கட்சி தான் சார் அவர் இருப்பாரு.
நான் வச்சுக்கிறேன். எங்கே இருந்தாலும் யாருமே கால் வண்டி கூட ரோட்டு கட்டுன்னு வந்தார்.
அதுதான் எந்த அவரு போட்ட பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு
கார்த்தி
எனக்கு என் கட்சியில தான் நீ இருக்கணும், நான் செத்துட்டுன்னு கூட
எங்க வீட்டுக்காரர் போட்டுன்னு சொல்லிட்டு
கார்த்தி
நீ மறந்துடாத. நீ அப்பா 5 வருஷம் ஆகி போச்சு ஐயா.
எத்தனை வருஷம் ஆகுது இறந்து?
இந்த வர வருஷத்தோட 6 வருஷம் ஆக போகுது.
கார்த்தி,
நீ அதில் தான் இருக்கணும், நீ வேறையும் மாறக்கூடாது. நீ உன் உயிர் போகிற வரைக்கும் உன்னை இதே மாதிரி போட்ட எடுத்து நீ இது மாதிரியே வைன்னு சொல்லிட்டு எனக்கு நீ எதையும் மாறக்கூடாது.
நாங்களே பெருமையா சொல்லலாம். இத்தனை வச்சு எல்லா கட்சியில இருந்து வந்தாங்க, ஒரு ஆள் கூட உள்ள வந்து பார்க்கல. நீங்க வந்துட்டீங்க, அதே எங்களுக்கு பெருமை போதும், அதே எங்களுக்கு போதும்.
அன்னைக்கு ஐயா நீங்கள் சொல்கிறேன்னு கோச்சிக்கிறீங்க, கருவாட்டு குழம்பு ஊற்றி கொடுக்க சொல்லி நீங்கள் இப்படி சாப்பிட்டு நான் இப்படி பண்ணிட்டு ஒன்று பாருங்க ஐயா, நான் வச்ச குழம்பு அங்கே அந்த மாதிரி நான் உன் கால் மட்டும் தான் உயிர் போகும், வேறு ஆறு கால் மட்டும் உயிர் போவேன்.
வேற எதுவும் வேணாம். ஒரே ஒரு வீடு மட்டும் போதும் சார். அந்த ஆத்து ஓரத்துல இருந்தால சார் எக்மோர்ல குழந்தை
இந்த கட்சி எனக்கு வேணாம் ஐயா.
அவங்க கூட சொல்லிருக்காங்க, இது மாரி எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அவர் வந்தாரு சாப்பிட்டாரு அப்படின்னு.
நான் செத்தா கூட சரி ஐயா, இந்த போனை வச்சு பண்ணுவேன் ஐயா. நான் இந்த போனை என் பிள்ளைங்க போன் பண்ணுவேன்.
சரி சரி
என் சாமி வந்து எனக்கு தூக்கி போட சொல்லுவேன், வேற யாரும் எனக்கு தூக்கி போடக்கூடாது.
எங்க வீட்டுக்காரர் இல்ல சார். இப்போ உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதானே
அவரு விரட்டி போயிட்டாரு.
சரி.
நீங்கள் படுங்கம்மா, நான்
அப்படியே மூவ் பண்ணுங்கண்ணா.
கொஞ்சம் அடி போன போன
போங்க போங்க.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
யாருக்கா? வரட்டும் வரட்டும் போட்டோம்.
மேரி வா, மேரி மேரி வா, நீ பேசு.
கார்த்திக் கார்த்திக்
துணி இல்லையா?
சரியா வராது சார். உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு.
அவங்க வீட்டில் யாரும் இல்லையா?
போயிருக்காங்க.
பசங்க இல்லையா?
இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த ஒரு பையன்.
நாம பேசுறது கேட்கணும்.
நீங்க பேசுறது
பேசுங்க.
பேச சுத்தமாக
மொத்தமே எல்லாமே எரிஞ்சு போச்சு. அவங்க வீட்டில் ஒண்ணுமே யாருக்குமே இல்லை.
இப்போ அவங்க ஒய்ஃப் அங்கே இருக்காங்கல்ல?
ஆமா, ஒய்ஃப்
இதோ வந்துட்டாங்க, இருக்காங்க இங்கே தான்.
இல்லை, அங்கே வந்துருங்கம்மா. அது யார் எரிஞ்ச வீட்டு அவங்க வந்துருங்க.
இப்படியே தான்
தப்பா எடுத்துக்கலாம்.
உட்காந்துக்கிறதுக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ, கண்டிப்பாக.
இது மாதிரி தான் கரெக்டாக பண்ணுறேன்.
படிக்கிறியா? படிக்கிறியா?
அவங்க தம்பியை கேட்குறாங்க.
என்ன படிக்கிற? என்ன படிக்கிற?
மணி மணி
பேர் என்ன? கவின். உன் பேர் என்ன? நாரணியா?
தாரணி.
என்ன படிக்கிற? எந்த ஸ்கூல்? இங்கே உங்கள் வீடு இருக்கா? தெரிஞ்சு போச்சா? நீங்கள் யார்? பாட்டியா?
பேசணும்ல.
உங்களுக்கு இங்கே வீடு இருக்கா? நீ படிக்கிறியா? என்ன படிக்கிற? எயித்து. உங்கள் வீடு எரிஞ்சு போச்சா?
சொல்லியாக்கா இங்க கேக்குறாங்க, இங்க வந்து சொல்ல சொல்றேக்கா.
சாப்பிட்டீங்களா?
கையில் அம்மா போங்க போங்க மீண்டும்
வச்சுக்கிறப்பா.
போவோம்.
அங்கே வந்துருங்கம்மா, நீங்கள் ஸ்கூலில் வந்துருங்க.
கொஞ்சம் அரிசி
கொஞ்சம் வேண்டாம் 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 வேண்டாம். கொஞ்சம் தெரியல.
இல்ல, நாங்க தான் தகவல் பேப்பர்ல வந்து தகவல் சொல்றோம். யாருமே சொல்ல மாட்டாங்க.
ரவி நான்
நீங்க ஊர்ல நீங்க தலைவர் தெரியுமில்ல? நாங்க தான் இங்க வந்து இந்த ஊர்ல 30 வருஷமா கட்சி தகவல் வந்து தகவல் சொன்னா வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
26ஆம் தேதி
சொல்லுங்க, சொல்லுங்க. நிப்பா, நிப்பா, நிப்பா. அவர் வந்துடுவாரு, போங்க. அவர் வந்துடுவாரு, போங்க. தம்பி, கொஞ்சம் ப்ளீஸ், ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி போங்க. அவர் வந்துடுவாரு.
இப்படி இப்படி தண்ணி எடுத்துக்கோங்க.
அவங்க தான் பார்க்குறாங்க. அடிபோல அடிபோல அடிபோல.
வண்டியில போய்
இல்ல, வண்டி இல்ல, நடந்து. ஏமா ஏமா
நடந்து போல, வண்டியில போயில.
வண்டியில போயிடலாம்.
தம்பி தம்பி வழி விடு, வழி விடு.
கைத்து போறீங்க மேல பாத்து.
கூட்டின்னு வந்து ஒரு டைம்.